NS Kalaivanar ஐயா கடைசி காலத்துல வறுமையில இருக்காங்க. அந்த நேரத்துல ஒருத்தர் வந்து தன்னுடைய பெண்ணினுடைய கல்யாண பத்திரிகையை கொடுத்துட்டு போறாரு. மதுரம் அம்மா உள்ள இருந்து வந்து சொல்றாங்க, ஏங்க என்னதான் நமக்கு வறுமை இருந்தாலும் உங்ககிட்ட ஒரு வெள்ளி வெத்தலை பெட்டி இருந்ததுல அதை கொடுத்து விட்டுருக்கலாம்லன்னு மதுரம் அம்மா சொல்றாங்க. NS Kalaivanar சிரிச்சுக்கிட்டே சொன்னாரு, நீ நினைச்ச ஆனா நான் கொடுத்து விட்டேன் அப்படின்னு சொன்னாருங்க. எப்பொழுது தமக்கு பிரியமானவர்கள் நினைப்பதை நாம் நடத்தி காட்டுகிறோமோ அது காதலினுடைய அதிசயம் தானே. என்ன தவறு செய்தாலும் கூட அதை மன்னிப்பதும் தவறை ஏற்றுக்கொள்வதும் காதலினுடைய அதிசயத்தின் உச்சம். வீட்டுல வறுமை, செல்லம்மா பக்கத்து வீட்டிலிருந்து போய் அரிசி வாங்கிட்டு வராங்க. பாரதியார் அந்த அரிசியை எடுத்து காக்காய்க்கும் குருவிக்கும் போட்டு காக்கை குருவி எங்கள் ஜாதின்னு பாட்டு பாடுறாங்க. பாட்டு பாடிட்டு தன் மனைவி செல்லம்மாட்ட போய் கேட்கிறாரு, இந்த பாட்டு எப்படி இருந்துச்சுன்னு. செல்லம்மா கோபத்தோட சொல்றாங்க, என்னுடைய முகம் மாதிரி இருந்துச்சு அப்படின்றாங்க. அவ்வளவு அழகாகவா இருக்கிறது, அவ்வளவு இனிமையாகவா இருக்கிறதுன்னு பாரதி கேட்டு போறாங்க. செல்லம்மா அப்ப சொல்றாங்க, அந்த கேள்விக்கு நான் வெட்கப்படுவதா, கோபப்படுவதா, இல்லை அவரை திட்டுவதா, இல்லை அழுவதா என்று எனக்கு தெரியவில்லை. ஆனால் அவர் மீது இருந்த காதல் மட்டும் எனக்கு குறையவே இல்லைன்னு செல்லம்மா பாரதி சொல்லியிருப்பாங்க.